படுத்துகிறேன், அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான். இந்த ஹுஷூ இருந்தால் அந்த சமூகம் வெற்றி பெறும். இந்த இந்த வசனத்திலே இன்னும் ஒரு முக்கியமான ஒரு அம்சம் இருக்கிறது. அல்லாஹ் இந்த வசனத்தை ஆரம்பிக்கின்ற பொழுது அல் மூமினூன், மூமீன்கள் என்றுதான் ஆரம்பிக்கின்றார். மூமீன்கள் என்பது பலர், அவர்கள் சமூகமாக இருப்பார்கள். அந்த சமூகம் வெற்றி பெற வேண்டும் என்றால் ஆன்மீக ரீதியாக அந்த சமூகம் வலுப்பெற வேண்டும். அந்த ஆன்மீக செயற்பாடு தொழுகையிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். இரண்டாவது பண்பை அல்லாஹு தாலா சொல்கிறான். நேரம் முடிவதால் நான் அவசரமாக சொல்லிக் கொண்டு செல்கிறேன். இரண்டாவது பண்பை அல்லாஹு தாலா சொல்கிறான், வல்லதீனஹும் அனில் லக்வி முஅரிதுன், தேவையற்ற விடயங்களை அவர்கள் தவிர்த்து கொள்வார்கள். மூமின்களுடைய பண்பு. என்னுடைய வாழ்க்கையை வெற்றி பெற வேண்டும் என்றால் எங்களுடைய வாழ்க்கையிலே நிறைய பிரச்சனைகள் வரும். எங்கிருந்து வந்தது என்று பார்த்தோம் என்றால் நாங்கள் தேவையில்லாத விடயங்களில் மூக்கை நுழைத்திருப்போம். அங்கிருந்தான் எங்களுடைய வாழ்க்கை பிரச்சனை ஆரம்பிக்கிறது. எங்களுக்கு நிம்மதி இல்லாமல் போகிறது, வெற்றி இல்லாமல் போகிறது. தங்க எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு வாசகம், நாங்கள் அடிக்கடி நினைவிலே வைத்திருக்க வேண்டிய ஒன்றுதான். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், மின் ஹுஸ்னி இஸ்லாமில் மர்இ தர்க்குஹு மா லா யானி. ஒரு மூமினுடைய நல்ல பண்பு என்ன தெரியுமா? அவன் தேவையில்லாத விடயங்களில் தலையிடாமல் இருப்பான். இரண்டு பேரும் சும்மா சண்டை பிடித்துக் கொள்வார்கள், தேவையில்லாத விடயங்களிலே தலையிட்டு இருப்பார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அல் குர்ஆன் வசனம் இரண்டாவது பண்பாக சொல்கிறது. நான் சொன்ன ஒழுக்கவியல், ஒழுக்கவியலை இந்த வசனம் எங்களுக்கு நினைவுபடுத்துகிறது. ஒரு மனிதன், ஒரு மூமின் வெற்றி பெற வேண்டும் என்றால், அவன் மூமினாக இருக்க வேண்டும் என்றால் தேவையில்லாத, தனக்கு பிரயோசனம் இல்லாத விடயங்களை தவிர்த்து கொள்வார்கள். முஃபஸ்ஸிருங்கள் லகு என்பதற்கு தஃசீர் செய்கிறார்கள், அல்லாஹ் பொருந்தி கொள்ளாத எதையெல்லாம் அல்லாஹ் விரும்ப மாட்டானோ எல்லாம் லகுவுதான், தேவையற்ற விஷயம் தான். அல்லாஹ் தஆலா இன்னும் ஒரு இடத்திலே சொல்கிறான், வஇதா மர்ரு பில்லக்வி மர்ரு கிராமா. ரெண்டு பேர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், அல்லது எனக்கு பிரயோசனம் இல்லாத தேவையில்லாத விடயம் ஒரு இடத்திலே நடக்கிறது, நான் அதை கடந்து செல்கிற பொழுது மர்ரு கிராமா, அவர்கள் சங்கையாக அதை கடந்து செல்வார்கள். அதிலே மூக்கை நுழைத்து தேவையில்லாத ஒரு இடத்திலே உட்கார்ந்து தேவையில்லாத விஷயத்தை ஒருவரோடு கதைத்து பிரச்சனைகளை வளர்த்துக் கொள்ள மாட்டார்கள். இது ஒழுக்கவியல் சார்ந்த விடயம். மூன்றாவது நான் சொன்னது சமூக அறப்பணி ஒரு மனிதனிடத்தில் இருந்தால் தான் வெற்றி பெற்றவனாக மாறுவான். மூணாவது பண்பை அல்லாஹு தாலா சொல்கிறான், வல்லதீனஹும் லிஸ்ஸகாத்தி ஃபாயிலூன். அவர்கள் ஜக்காத்தை முறையாக நிறைவேற்றுவார்கள். சொல் விளக்கம் சொல்வதென்றால் அங்கே ஆத்து ஜக்கா என்று வந்தது, அவர்கள் ஜக்காத்தை கொடுப்பார்கள் என்று. ஜக்காத்தை கொடுப்பது வேறு, ஜக்காத்தை நிறைவேற்றுவது வேறு. அல்லாஹு தாலா இங்கே ஃபிஅல் என்ற வார்த்தையை சொல்கிறார், ஜக்காத்தை நிறைவேற்றுவார்கள். ஒரு சமூக பொருளாதார ரீதியாக ஒரு சமூக முன்னேற்றம் அடைய வேண்டும் என்றால் ஒரு செல்வந்தனுடைய உள்ளத்திலே, மூமினாக இருந்தால் அவனுடைய உள்ளத்திலே வரும், நான் எவ்வளவுதான் கோடியை சம்பாதித்திரு சம்பாதித்திருந்தாலும் என்னுடைய முழு முயற்சி இருந்தாலும் அத்தனையும் மின் ஃபதுலி ரப்பி. அல்லாஹ் சூரத்துல் ஜும்ஆவில் அதைத்தான் சொல்கிறார், வபுதகு மின் ஃபதுலில்லாஹ், அல்லாஹ்வுடைய ஃபதுலை தேடுங்க, வ அன்ஃபகு மிம்மா ரஸக்னாகும். அல்லாஹ் சொல்றான், நாங்க தந்ததிலிருந்து செலவு செய்யுங்கள். எனவே மூணாவது வெற்றி பெற்ற ஒரு மூமினுடைய பண்பு, அவனிடத்தில் எது இருக்கிறதோ அதை கொண்டு இந்த சமூகம் பயன்பெறும். கல்வி இருந்தால் கல்வியை கொண்டு பயன்பெறும், அவனிடத்தில் செல்வம் இருந்தால் செல்வத்தை கொண்டு பயன்பெறும், ஒரு இடத்தில் ஒரு திறன் இருக்கிறது என்றால் அந்த திறனை கொண்டு அந்த சமூகம் பயன்பெறும். அடுத்த வசனம் மீண்டும் ஒழுக்கவியலை சொல்கிறது, வல்லதீனஹும் லிஃபுரூஜிஹிம் அவர்கள் தங்களுடைய மர்மஸ்தானங்களை பாதுகாப்பார்கள். தங்களுடைய மனைவிமார்கள் தங்களுடைய அடிமைகளை தவிர வேறு யாரிடத்திலும் தனது ஹலாலான தேவையை நிறைவேற்றிக் கொள்ள மாட்டார்கள் சொல்லி வந்து அதனுடைய ஆறாவது வசனத்தை அல்லாஹ் தஆலா இப்படி நிறைவு செய்கிறான். வல்லதீனஹும் லி அமானாத்திஹிம் வ அஹ்திஹிம் ராஊன். மீண்டும் ஒரு சமூக பணி நினைவுபடுத்தப்படுகிறது. அவர்கள் தங்களுக்கு ஒப்படைத்த அமானிதங்களையும் அவர்கள் இந்த சமூகத்திலே செய்து கொண்ட உடன்படிக்கைகளையும் முறையாக நிறைவேற்றுவார்கள். இது மூமினுடைய இன்னும் ஒரு பண்பாகும். சமூக பணி நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதை ஒரு வசனம் சொல்கிறது. ஒரு சமூகத்தின் நிர்வாக தலைவர்களாக, நிர்வாக பொறுப்புதாரிகளாக இருந்தால், ஒரு சமூகத்தினுடைய ஒரு முக்கியமான இடத்தில் ஒருவர் இருந்தால், ஒரு ஆசிரியர் ஒரு பாடசாலைக்கு செல்கிறார், அங்கு அதிபரோடு ஒரு உடன்படிக்கை செய்து கொள்கிறார். ஒரு நிறுவனத்திலே நான் வேலை செய்கிறேன், அங்கு அங்குள்ள நிர்வாகிகளோடு ஒரு உடன்படிக்கை செய்து கொள்கிறேன். அந்த உடன்படிக்கையை இந்த மூமின்கள் நிறைவேற்றுவார்கள். அன்புள்ள சகோதரர்கள் எல்லாம் நல்லடியார்களே, இந்த வசனத்தை எல்லாம் கடைசியாக முடிக்கிறான். மீண்டும் தொழுகை, இது எல்லாம் சரியாக இருந்தாலும் மீண்டும் அல்லாஹ் தஆலா ஆன்மீகத்தை பேசுகிறான். வல்லதீனஹும் லிஸலாத்திஹிம் வல்லதீனஹும் அலா ஸலவாத்திஹிம் யுஹாஃபிதூன். அவர்கள் தங்களுடைய தொழுகையை பேணுதலாக இருப்பார்கள். பத்தாவது வசனம். ஆறு பண்புகள் மூன்றாக நாங்கள் வரையறுத்துக் கொள்ளலாம். ஒன்று, எங்களுடைய ஆன்மீகத்தை நாங்கள் வலுப்படுத்த வேண்டும். அல்லாஹ் எல்லாவற்றையும் சொல்ல மாட்டான். அல் குர்ஆன் ஜவாமிஉல் கலீம். எங்களுடைய ஆன்மீகத்தை நாங்கள் வலுப்படுத்த வேண்டும். எங்களுடைய ஒழுக்கவியலை நாங்கள் சிறந்த முறையிலே கட்டமைத்துக் கொள்ள வேண்டும். மூன்றாவது, என்னிடத்தில் என்ன இருக்கிறதோ அதை கொண்டு இந்த சமூகத்திற்கு நான் ஏதாவது ஒன்றை செய்து விட வேண்டும். இந்த மூன்றும் ஒரு மனிதனிடத்தில் வாய்க்கப்பெற்றால் அவனும் வெற்றி பெற்று அந்த சமூகம் வெற்றி பெறும். நாங்கள் நினைக்க கூடாது, நான் தொழுகிறேன், நோன்பு நோக்கிறேன், ஆன்மீக ரீதியான செயற்பாடுகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறேன், நான் வெற்றி பெற்ற மனிதன். அது போலியான ஆன்மீகமாக இருக்கும். ஒருவர் சமூக பணி எல்லாமும் செய்கிறார், அல்லாஹ்வுடனான தொடர்பு மோசமாக இருக்கிறது என்றால் அது பயனல்லாத சமூக பணியாக இருக்கும். அவரிடத்தில் ஏதாவது ஒரு விடயம் இருக்கும், அது பயனில்லாத சமூக பணியாக இருக்கும். இந்த இரண்டும் ஒன்று சேருகிற பொழுதுதான் அல்லாஹ் தஆலா சூரத்துல் ஹாக்காவிலே பேசுகிற ஒரு வசனம், நாளை மறுமையில் நரகம் போகின்ற மனிதர்களை பற்றி சொல்கிற பொழுது இரண்டு விடயங்களை சொல்கிறார். இன்னஹு கான லா யுமினு பில்லாஹில் அலீம். அவர்கள் மகத்தான அல்லாஹ்வை ஈமான் கொள்ளாமல் இருந்தார்கள். தொழவில்லை, நோன்பு நோக்கவில்லை, அல்லாஹ்வை ஈமான் கொள்ளவில்லை. அடுத்த வசனம் அல்லாஹ் என்ன சொல்கிறான் தெரியுமா? வலா யஹுது அலா தஆமில் மிஸ்கீன். ஏழைகளுக்கு அவர்கள் உணவளிக்கவும் இல்லை. எனவே சமூக பணி என்பதும் எங்களுடைய ஆன்மீக ரீதியாக எங்களை வலுவூட்டிக் கொள்வதும் மிக நெருக்கமான ஒரு விடயமாகும். சூரத்துல் மாவுனுடைய வசனங்கள் சொல்கின்றன, அரைத்தல்லதி யுகத்திபு பித்தீன், மறுமை நாளை பொய்ப்பித்தவனை நீ பார்த்தீரா என்று அல்லாஹ் தஆலா நபியை பார்த்து கேட்கிறார். மறுமையை ஈமான் கொள்வதோடு அடுத்த வசனம் என்ன சொல்கிறது? வலா யஹுது அலா தஆமில் மிஸ்கீன், அவர்கள் ஏழைகளுக்கு உணவளிக்க தூண்டவும் மாட்டார்கள். அந்த வசனத்தினுடைய கடைசி அல்லாஹ் முடிக்கிறான், ஃபவைலுல் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு கேடுதான். அந்த தொழுகையாளிகள் எப்படியானவர்கள் என்று சொல்லி வந்து அடுத்தவர்களுக்கு காட்டுவதற்காக தொழுவார்கள். அவர்கள் தொழுகையிலே பொடுபோக்காக இருப்பார்கள். அந்த வசனத்தை எல்லாம் தொழுகையோடு முடித்தால் ஜக்காத்தை தானே சொல்லியிருக்க வேண்டும். அல்லாஹ் கடைசியாக சொல்கிறான், வயம்னஉனல் மாஊன், அவர்கள் அற்ப பொருட்களையும் அடுத்தவர்களுக்கு கொடுப்பதை தடுத்துக் கொள்வார்கள். தன்னிடத்தில் என்ன இருக்கிறதோ அதை கொண்டு இந்த சமூகம் பயன்பெற வேண்டும் என்று விரும்ப மாட்டார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த சூரா மூமினுடைய பதினோரு வசனம், பத்து வசனங்கள், இந்த பத்து வசனங்களும் சுருக்கமாக என்ன சொல்கிறது என்றால் உண்மையான வெற்றி என்பதை எங்களுக்கு தெளிவுபடுத்துகிறது. பதினோராவது வசனத்தை இவ்வளவுத்தையும் சொல்லிவிட்டு அல்லாஹ் முடிக்கிறான், உலாயிக ஹுமுல் வாரிசூன், அவர்கள் தான் உண்மையான அனந்தரக்காரர்கள். எதற்கு சொந்தக்காரர்கள் தெரியுமா? அல்லாஹ் ஆரம்பித்தானே வெற்றி என்று, அந்த வெற்றிக்கு சொந்தக்காரர்கள். அந்த வெற்றி என்பது அல்லதீன யரிதூனல் ஃபிர்தௌஸ், அந்த வெற்றி சுவர்க்கமாகும். ஹும் ஃபீஹா ஹாலிதுன், அவர்கள் நிரந்தரமாக அதில் இருப்பார்கள். எனவே அந்த நிரந்தரமான வெற்றி வேண்டும் என்றால் உலா மீதி வேண்டும். உலா மீதி வேண்டும் என்றால் இந்த வசனம் முழுவதும் பேசுகின்ற மூன்று பகுதிகள் எங்களிடத்தில் இருக்கிறது. அதை நாங்கள் சீரமைத்துக் கொள்ள வேண்டும். ஒன்று, எங்களுடைய ஆன்மீக செயற்பாடுகள், தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ், அல்லாஹ் எப்பொழுதும் தக்வா உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இரண்டாவது, எங்களுடைய ஒழுக்கத்தை நாங்கள் சீரமைத்துக் கொள்ள வேண்டும். மூன்றாவது, நான் தனிப்பட்ட ரீதியில் என்னால் இந்த சமூகத்துக்கு என்ன முடியுமோ, எனக்கு அல்லாஹ் என்னை எதை தந்திருக்கிறானோ அதை கொண்டு இந்த சமூகம் பயன்பெற வேண்டும். இந்த மூன்றையும் அல்லாஹு தாலா மூமின்களுடைய பண்பு என்றும் அந்த மூமின்கள் தான் வெற்றி பெற்றவர்கள் என்றும் சொல்கிறார். எனவே தொடர்ச்சியாக இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரங்களிலே தப்சீர் வகுப்புகளில் நாங்கள் பார்க்கலாம். இந்த விடயங்களில் இந்த வகுப்பில் எதுவையெல்லாம் நாங்கள் கற்றுக்கொண்டோமோ அதன்படி செயற்பட்டு மேலும் மறுமேலும் வெற்றி பெற்ற சமூகமாக மாறுவதற்கு எனக்கு உங்களுக்கும் அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.